நேயர்களே, இதற்கு முன்பு திருச்சியில ராமஜெயம் கொலை வழக்கில் நாம் ஒரு விவகாரத்தை போட்டிருந்தோம். இந்த ராமஜெயம் வழக்கு சம்பந்தமாக முன்னேற்றங்கள் என்ன என்பதை நாம் மறுபடியும் பார்க்க போகிறோம். ராமஜெயம் கொலை வழக்கில் ஏற்கனவே இருந்த போலீஸ் அதிகாரி சுத சொதப்பி விட்டார். அவருக்கு முன்னால் நம்ம அதிகமாக இந்த ஆண்டு இறுதிக்குள் விவகாரத்தை வெளியே கொண்டு வந்துடணும்னு நேருவின் குடும்பம் karunanidhi யினுடைய குடும்பத்தை நெருக்குகிறார்கள். ஆக இந்த பதபதைப்பில் இந்த சம்பவத்தை கொண்டு வருவதற்கு டிஎம்கே இப்பொழுது புதிய விசாரணையை தொடங்கியதை நான் சொன்னேன். இதில் டிஐஜி வருண்குமார் மற்றும் தஞ்சையை சேர்ந்த எஸ்பி, இதற்கிடையில டிஐஜி வருண்குமார் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இது ஒரு முக்கியமான தகவல். ஆனால் இந்த வழக்கின் போக்கில் அவருடைய விசாரணை முடிந்திருப்பதை நாம் இப்போது பார்த்திருக்கிறோம். இந்த விசாரணை முடிவு உண்மையிலேயே ராமஜெயத்துடைய வழக்கின் இறுதி கட்டமா, அல்லது இதுவும் வழக்கம் போல் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு கொல்லப்பட்ட ராமஜெயம், இதற்கு முன்பு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட இப்படித்தான் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், வழக்கு முடிவை நோக்குகிறது, குற்றவாளிகளை நோக்குகிறார்கள் என்று. ஆனாலும் நாம் இந்த பழைய டாக்குமெண்ட்ஸ் அனைத்தும் பார்க்கிற போது பரபரப்புக்கு பதிமூன்று ஆண்டுகளாக கொஞ்சமில்லை, பதிமூன்று ஆண்டுகள் நடந்த உண்மையிலேயே இந்த புலனாய்வு சம்பந்தமாக பார்க்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கடந்து விட்டால் பல எச்சங்கள் அழிந்துவிடும். உடனடியாக கொலை நடந்த உடனே கிடைக்கக்கூடிய ஃப்ரெஷ் எவிடன்ஸ் கன்சர்ன் தொடர்புடையவர்களை பிடிப்பதற்கும் பதிமூன்று ஆண்டுகள் கழித்து அந்த ரெக்கார்ட்ஸ் இருக்குமா என்பது பல கேள்விகளை எழுப்பியிருந்தாலும் ஆட்களை பிடிப்பதற்கு எத்தனை ஆண்டுகளானாலும் அது உறுதியாக பிடித்து விடலாம். அதுதான் இப்பொழுது மிக முக்கியம். இப்ப டிஎஸ்பி டிஐஜி வருண்குமார் தஞ்சை எஸ்பியினுடைய இதுல என்ன நடந்திருக்கிறதுன்னு பார்த்தோம். முதல்ல திருச்சி முழுவதுமான அரசியல் பின்புலம் மூன்று காரணங்கள். கட்ட பஞ்சாயத்து, அடுத்து அரசியல், ரியல் எஸ்டேட்.
ராமஜெயத்தை பொறுத்தவரை ஒரு தனி ராஜ்யம் நடத்தியவராக அறியப்படுகிறார். அவர் பார்ப்பதற்கு ஒரு ஸ்மார்ட் பேர் வழியாக தெரியும். ஆனால் அவருக்கு பின்புறம் மிக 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 ஒரு பெரும் வலுவான அதிகார சக்தி, ரெட்டியார் சமூகத்தை சார்ந்தவர், கே என் நேருடைய உடன் பிறந்த சகோதரர். இதுல மூன்றாவது காரணம் சாதி என்று சொல்லப்படுகிறது. அதை நாம் அன்றைக்கு சொல்லியிருந்தோம். கட்ட பஞ்சாயத்து, அரசியல், ரியல் எஸ்டேட், சாதி. இந்த ரியல் எஸ்டேட், கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் ஒன்றாக வரும். அரசியல் எதிரிகள் இருக்கலாம், அது மிக குறைவுதான். அரசியலுக்காக எல்லாம் நடப்பது. இதுல நீண்டகால இந்த பின்புலம் மிகப்பெரிய அளவுக்கு பின்னணி இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது நாம் சந்தேகிக்காத வகையிலும் கூட இருக்கலாம். இந்த காரணங்கள் என்ன காரணம் என்பதை நாம் உறுதி செய்ய முடியாத ஒரு வகையிலான காரணங்களும் கூட இருக்கலாம் என போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகிறது. இந்த விசாரணையில இதுகாரம் இருபதாயிரம் பேர் உட்படுத்தப்பட்ட தகவல்களும் கிடைத்திருக்கிறது பதிமூன்று ஆண்டுகளில். இதுல தற்போது என்ன முன்னேற்றம்? டிஐஜி வருண்குமாருக்கு அப்புறம் ஒரு பதிமூன்று ரவுடிகள் வளையத்திற்குள் வந்திருக்கிறார்கள். அதுல ஏற்கனவே நான் சொன்ன அந்த தகவல்ல ஐந்து ரவுடிகள் திருச்சி தில்லை நகர், அவர்கள் அன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய சர்வேலன் கேமராக்கள் இல்லை. ஆகவே அவர்களுடைய மொபைல் வந்து தொடர்பு கொண்டுதான் பார்த்திருக்கிறார்கள். அந்த ஒரே ஒரு மொபைல் மட்டும் நாகப்பட்டினம் நிறைய கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருந்திருக்கும். ஆனால் அவங்க இந்த மொபைலை பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்களே கேட்கலாம். அப்படி இல்லை, இந்த மொபைலில் வந்து யார் வைத்திருந்தால் இவர்கள் பேர் என்ன எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி தான் நமக்கு அந்த செய்தி வெளியே வருது. இப்போ இந்த ஒரு மொபைல் ஃபோனும் இந்த பர்டிகுலர் எண்ணும் நாகப்பட்டினம், காரைக்கால், அதே மாதிரி தில்லை நகர் திருச்சி, இப்படியெல்லாம் இப்படியே வந்திருக்கிறது. ஆகவே தான் இதில் பதிமூன்று ரவுடிகள் வளையத்திற்குள் வந்தாலும் இது நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு வளையக்கப்பட்ட ஐந்து ரவுடிகள் இதே போன் நம்பரை அவர்கள் பயன்படுத்தி காரைக்காலில் அவர்கள் சந்தித்த அந்த அலைவரிசை எண்ணும் பதிவு செய்யப்பட்டதாக தற்போது தகவல்கள் வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டிஐஜி வருண்குமார் ஏன் அங்கு சென்றார்? ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஏனென்று சொன்னால் டிஐஜி வருண்குமார் ஹிஸ்டரி சீட்டர் என்று சொல்லக்கூடிய வரலாற்று காரனாக அடையாளப்படுத்தப்பட்ட வாழ்நாள் முழுவதும் இருக்கிற சுடலைமுத்துவை சந்தித்தார்.
சொடலைமுத்துவுக்கும் சந்திக்கிற போது ஒரு தகவல் கிடைத்தது. என்னவென்றால், சொடலைமுத்து பயன்படுத்திய அந்த மொபைல் போன் ஏற்கனவே சொடலைமுத்துவோடு சிறையில் இருந்த ஒரு ரவுடி கொடுத்த போன் நம்பரா. அவன் வெளியே போகின்ற போது நட்பு ரீதியாக நீ இதை பயன்படுத்து என்று கொடுத்ததாகவும், அதை சுடலைமுத்து பயன்படுத்தும் போது யதார்ச்சையாக அது சுடலைமுத்திடத்தில் இல்லை என்றை அறிந்து கொண்ட வேறொருவரோ அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசியதை கேட்டு அதிர்ச்சியுற்ற சுடலைமுத்து இந்த தகவலை, ramajayam கொலை வழக்கின் தகவலை அல்லது வேறு விவகாரத்தை சிறை அதிகாரியிடம் பகிர, சிறை அதிகாரி சுடலைமுத்து மீது கோபப்பட்டு உன்கிட்ட எதுக்கு போன் வந்துச்சு என்று போனை உடைத்து போட்டதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. இதை மோப்பம் பிடித்த டிஐஜி வருண்குமார் சுடலைமுத்துவிடத்தில் மூன்று மணி நேரம் பேசியிருக்கிறார். அதற்கு பிறகு சுடலைமுத்துவினுடைய சில தகவல்கள் அடிப்படையில திருச்சி மணச்சநல்லூர் குணாவை அவர் அடையாளப்படுத்தி ரெண்டரை மணி நேரம் விசாரணை நடந்திருக்கிறது. இந்த விசாரணையில என்ன தகவல் என்றால், மணச்சநல்லூர் குணா பல திடுக்கிடும் தகவல்கள். அதுல முட்டை ரவி, குணா, அதே மாதிரி பல சம்பவங்கள் வரும்போது என்கவுண்டருக்கு ராமஜெயம்தான் காரணம் என்பதை அறிந்த குணா, இவர் வந்து யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர், இலங்கை தமிழர். அங்கு நடந்து சில சம்பவங்களையும் ஒப்பிட்டு பார்த்து அங்கே ஒரு ராஜ்யத்தை திருச்சியில் நடத்தி கொண்டிருந்த தன் சகோதரன் அல்லது இவருடைய நண்பர் முட்டை ரவியை கொலை செய்ததால் ஏற்பட்ட ஒரு நெருக்கடியில் மன உளைச்சலில் தான் பழிவாங்கினார் என்ற தகவலும் கிடைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே இதற்கு பின்னணியில் இந்த ramajayam என்பதை இந்த என்கவுண்டருக்கு என்று முட்டை ரவிக்கு பதில் வாங்கிதான் இந்த சம்பவம் நடந்ததாகவும் செய்திகள் தற்போது உலா வருகிறது. இதனுடைய நம்பகத்தன்மை குறித்த நமக்கு தெரியவில்லை. சரி, இப்ப சுடலைமுத்து, முட்டை ரவி, மணச்சநல்லூர் குணா, செல்போன், தில்லை நகர், நாகப்பட்டினம், காரைக்கால், இப்படி நிறைய வந்திருக்கிறது, நிறைய வந்திருக்கிறது. இப்ப இதற்கிடையில் அவர் சிபிசிஐடிட்ட மாற்றப்பட்டார் அல்லவா, அந்த சம்பவத்தில் இதையெல்லாம் ஒரு டாக்குமெண்ட்ஸா அடுத்த அதிகாரி எடுத்துக்கொள்ள வாய்ப்புண்டு. இதுக்கு இடையில மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாளர், அவர் தன் ஒரு கருத்தை வைத்திருக்கிறார். அவர் செந்தில், மிக முக்கியமான ஆளுமை, மூத்த ஆளுமை. இவர் ராமஜெயத்தோடு ரெண்டு மூன்று முறை சந்தித்ததாகவும் தன் பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தா, இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் இந்த படுகொலை நடந்த போது ராமஜெயம் திமுக ஆட்சி கிடையாது, அப்ப ஏடிஎம்கேயுடைய ஆட்சி. அப்ப அவர் வழக்கம் போல் நடந்து சென்றுதான் சாஸ்திரி நகர் வழியாக செல்வார். இதையெல்லாம் மோப்பம் பிடித்திருக்கிறார்கள், சர்வேலன்ஸ் கேமரா இல்லை. அப்படிப்பட்ட ஒருவரை இந்த ரவுடிகள் அந்த இடத்துக்கு சென்று இழுத்து சென்று வண்டியில் ஏற்ற முடியாது. அவர் பெரிய ஒரு ஆள்.
ஆனால் அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு அதிகாரி அல்லது பரிச்சயமான ஒரு பெரும்புள்ளி அவரை சந்தித்திருக்கலாம். அந்த இடத்துல சந்தித்து வாங்க ஐயா கூப்பிடுறார், காருக்குள்ள வாங்க பேசலாம் அப்படின்னு ரொம்ப மென்மையாகவும் அவர் சொன்ன வார்த்தை நம்பக்கூடிய அளவிலே ராமஜெயமுக்கும் அவருக்கும் நல்ல ஒரு அறிமுகமான ஒரு ஆள் கண்டிப்பாக அவரை அழைத்துத்தான் காரில் ஏற்றிருத்து இருக்க முடியுமே தவிர லோக்கல் ரவுடிகள் யாரும் அவரை கை வைக்க முடியாது, இழுத்திருக்க முடியாது. அப்படி நடந்திருந்தால் அந்த இடம் கலவரமாகி இருக்கும், அது ஊரடியே செய்திருக்க முடியும் என்ற நம்பத்தகு செய்தியை சொல்லியிருக்கிறார். அப்படி பேட்டியில ரொம்ப சொல்லியிருக்கிறார் என்னன்னா, எளிதாக அவர் காரில் கடத்தப்படவில்லை. அண்ணா வாங்க நல்லா இருக்கீங்களான்னு இவர் அவருக்கு தெரிஞ்சிரா இருந்திருக்கணும். இந்த மாதிரி ஐயா வந்திருக்காங்க, சார் வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் பேசணும். ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் சிபிஐ சிடிடி ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பார். அவர் சொல்றார், சார் பார்த்துடலாமே, ஒரு நிமிஷம் தான் பதில் சொல்லிட்டு போயிருங்களேன் அப்படின்னு சொன்னோன்னா காருக்குள்ளே ஏறிட்டார். காரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. காரில் பயன்படுத்தப்பட்ட திரைச்சீலைகளை கிழித்து அவர் வாயிலே அழுத்தி வாயை பிளாஸ்டரி போட்டு கட்டி கம்பி கட்டி காலி பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவத்தில் தான் அவர் சிக்கியிருக்கிறார் என்பதை மூத்த பத்திரிகையாளர் செந்தில் அவர் தம் பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். இப்போ சொடலைமுத்துடத்துல கொடுத்த அந்த போன், தற்போது வந்த செய்தி, திரை கண்காணிப்பாளரிடம் செய்தி, இதையெல்லாம் ஒரு ஒருங்குமித்த ஒரு அளவுக்கான வடிவமாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அந்த தகவல் தான் இப்பொழுது மிக முக்கிய சாட்சியாக இருக்கிறது. ஆகவே பதிமூன்று ரவுடிகள், ஐந்து ரவுடிகள், இதெல்லாம் உண்மை கண்டறியும் குழுவிலே இவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள், நார்கோட்டிக் பிரைன் மேப்ஸ் என்றெல்லாம் சொல்கிறது. திமுகவுக்கு இது ஒரு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக இதுதான் இப்போது கிடைத்திருக்கிற தகவல். இது அல்லாமல் இதுல உண்மை இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் உண்மைங்க, மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளான ஒரு பெரும் விவகாரத்தில் தான் இந்த கொலை நடந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் மிக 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 திட்டமிட்டு இது நடந்திருக்கிறது. ஆனால் இந்த பாதிப்புக்குள்ளானவர்கள் அவரிடத்தில் அதை பற்றி பேசினார்களா இல்லையா, விவாதம் நடந்ததா என்று இல்லை. ஏனென்றால் பாதிக்கப்பட்டவரே அவரிடத்தில் நல்ல பிள்ளையை மாதிரி நடந்து கூட கடத்தி காலி பண்ணியிருக்கலாம். காருக்குள் தான் இந்த கொலை நடந்ததாக சொல்லப்படுகிறது. திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த அணைக்கட்டு பகுதியிலே கட்டப்பட்டு நிற்கிறார். இந்த கொலைக்கு மிக முக்கிய சாட்சி இதனுடைய பேட்டன் இலங்கையில் நடக்கக்கூடிய அதே அடிப்படையில் கைகள் கட்டப்பட்டு வாய்களை பிளாஸ்டரி போட்டு ஒட்டப்பட்டு இப்படித்தான் அந்த பேட்டன் இருந்ததால் தான் இலங்கை தமிழரான மனச்சநல்லூர் குணாவை அவர்கள் கடை பிடித்ததாகவும் செய்தியாளர்கள் சொல்கிறார்கள். இதுல எது உண்மை என்று தெரியவில்லை. ஏற்கனவே இதை மாதிரி சங்கரசுப்பினுடைய மகனுடைய மரணத்தில் நமக்கு உண்மைகள் வெளிவராமலே போய்விட்டது. ramajayam வழக்குகளும் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின்பும் ரொம்பவே குறைவான சாத்தியம்தான் இருக்கிறது. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை எந்த சோர்ஸின் அடிப்படையில் அதில் உண்மையில் இருந்தால் அது வரலாம், இல்லை என்றால் அதுவும் பேசும் பழங்கதைகளாக மாறலாம். ஆனால் இது ஓரளவிற்கான இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதன் மூலமாக காவல்துறை பெற்றிருக்கக்கூடிய அடையாளங்கள் வழக்கின் அடுத்த நிலை மீண்டும் உண்மையை நோக்கி பயணிக்குமா என்ற கேள்விகளோடு இதுவரை இரண்டாவது எமது வீடியோ வீடியோவிலே நாங்கள் கிடைத்த இந்த விவகாரத்தை உங்களுக்கு பதிவு செய்கிறோம். நன்றி.